ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்கறது நுரையீரலை சுத்தம் செய்யும் ஒரு ரசம், ஆரோக்கியம் தரும் ரசம். அவ்வளோ ஒரு டேஸ்டியான ரசங்க இது. இது வந்து நம்ம இந்த வெயில் காலத்துல மட்டும் இல்லாம குளிர்காலத்துல ரொம்ப ரொம்ப இதமா இருக்கும். வெயில் காலத்துல சாப்பிடும்போது இந்த தொண்டையில கமரல் காஞ்சி போய் அந்த தண்ணி நிறைய தாகம் எடுக்கும். அந்த டைம்ல இந்த ரசம் சாப்பிட்டோம் அப்படின்னா தண்ணியும் நமக்கு அதிகமாக குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம லிமிட்டுக்கு மேலே தண்ணி குடிப்போம். அப்போ வந்து வேற பிரச்சனைகள்லாம் வரும், டாய்லெட் போகணும், அது மாதிரி வேற வேற நிறைய விஷயங்கள் நமக்கு வரும். ஆனால் இந்த ரசம் வந்து வாரத்துக்கு ஒரு தரம் சாப்பிடும்போது அந்த காய் தொண்டை வந்து காயறது கம்மியாகும். அதே போல் குளிர்காலத்தில் இந்த ரசம் வந்து நுரையீரலை சுத்தமாக வச்சுக்கும், சளி சேராது, ஜுரம் வராது. அது மாதிரி ஒரு அருமையான ரசங்க இது. சம்மர்லேயும் சரி வின்டர்லேயும் சரி இந்த ரசம் ரொம்ப தோதா இருக்கும். இந்த ரசத்தை வந்து அப்படியே குடிக்கிறதும் குடிக்கலாம், அதே போல் சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். அருமையான ஒரு ரசங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லங்ஸ் கிளியரிங் ரசம்ங்க. அதுவும் இந்த வெதருக்கு குளிருக்கு சளி பிடிக்கும், எல்லாருக்குமே சளி பிடிக்கும். புது மழை வந்தாலும் சரி எல்லாருக்குமே சளி பிடிக்கும். இப்போ வந்து நம்ம நுரையீரலை க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரசம் வந்து அந்த காலத்தில் வாரத்துக்கு ஒரு தரம் செஞ்சுக்கிட்டு இருந்ததா சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். அது மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு ரசம். இப்போ இதுக்கு வந்து ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம இந்த ரசத்தை வந்து வாரம் ஒரு தரம் செய்யறதா இருந்தா இந்த நெல்லிக்காவை வந்து க்ளீன் பண்ணி ஈரம் போக தொடச்சிட்டு அதை வந்து மிக்சியில போட்டு சீட்ஸ் எடுத்துட்டு மிக்சியில போட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ரன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த காலத்துல வந்து எப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வத்தல் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியாது. இது எங்க வீட்டில் வந்து இது மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிறதால அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி நம்ம செய்யலாங்க. இப்போ இந்த நெல்லிக்காவை நம்ம இப்படி ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ வாண்டில வந்து வெறும் வாண்லி நான் வச்சிருக்கேன். இந்த வாண்லியில எண்ணெய் எல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சில பொருட்களை நாம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுல வந்து காரத்துக்கு மூணு வகையா நாம சேர்க்க போறோம். இப்போ மிளகு கொஞ்சம், நம்ம வீட்டுக்கு எப்படி வேணுமோ நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சுக்கும். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். அதோட ஜீரகம் ஜீரகம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு ரசம் வைக்க போறேன். இதுல வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதோட நம்ம வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் வந்து ஒரு சும்மா ஒரு வாசனைக்கு ருசிக்கும் உடம்பு குலும்ப பண்றதுக்கும் அந்த கொஞ்சம் வெந்தயம். இது வந்து ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து லேசான வறு வறுத்துக்கலாம். இது வந்து அனலும் போடக்கூடாது, வாண்லி நல்லா சூடாக இருக்கிறதால அனல் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி நம்ம வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, இதில் வந்து ரெண்டு வரமிளகா போடுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி காரம் வந்து இது ரெண்டாவது காரம். மிளகு ஒன்று, வர மிளகா ஒன்று, பச்சை மிளகா அரைக்கிறதுல நம்ம போட போகிறோம். அதனால நீங்கள் காரத்தை உங்கள் விருப்பத்துக்கு மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது ஓரளவுக்கு காரமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. இப்போ இது வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறி அரைக்கும் போது அரைச்சிட்டு நம்ம மறுபடியும் அனல் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மிக்சியில் அந்த தனியாக வறுத்ததை வந்து சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம இதை நெல்லிக்காயை அரைச்சிக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் அது மாதிரி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட சும்மா ஜஸ்ட் பிளெயினாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிளெயினாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம வறுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். இதை கழுவணும்னு இல்லை, அப்படி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு இதில் அரைக்க வேண்டியதில் பச்சை மிளகா ஒன்று, காரத்துக்கு வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா மேனேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மூணாவது காரமாக நமக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இஞ்சி இந்த ரசத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த இஞ்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை ஜாஸ்தி பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி போட்டோம் அப்படின்னா ஒரு லிட்டர் ரசத்துக்கு இது கரெக்டாக போயிடும். இதில் வந்து பூண்டு பல் ஒரு அஞ்சாறு, இது தோல் எடுக்கணும்னு இல்லை, அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இதோட ஒரு வெங்காயம் தோல் எடுத்துட்டு இது மாதிரி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல்லு வரைக்கும் போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயத்துக்கு ஈக்குவல் ஆகிடும். இதில் மஞ்சத்தூள். இப்போ உங்கள் வீட்டில் வந்து வாங்குற மஞ்சத்தூள் தான் இருக்குது அப்படின்னா வீட்டில் மஞ்சள் கொம்பு இருந்ததுன்னா அதை உடச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா அதனுடைய குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து நாங்கள் கை வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூள். இது மஞ்சள் நாங்கள் வாங்கி உடச்சி அதில் செய்கிற மஞ்சத்தூள். இப்போ இதை அரைச்சிக்கோங்களாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம ஆயில் வந்து திரவ தாளிக்கிறதுக்கு நம்ம வைக்கிறோம். இப்போ இந்த தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் போடும்போது நமக்கு வந்து அந்த காரத்தன்மை கொஞ்சம் குறையும். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. அது மாதிரி நம்ம விருப்பத்துக்கு எது வேணாலும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு தாளிக்கலாம். இதில் கடுகு தாளிக்கும் போது எப்பவுமே மூடி வச்சிருங்க, வெடி வெடிச்சு செதறாம இருக்கும். இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ கடுகு பொரிஞ்சப்புறம் இதுல ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதோட ஒரு வரமிளகாய். இந்த வரமிளகாய் போட்டுட்டு நாம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுது ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். இதுல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு நான் அரைச்சிருக்கேன். அப்பதான் நல்லா அரைப்படும்.
இப்போ இது கா வந்து இந்த பச்சை வாசனை போறதுக்கு ஒரு நிமிஷம் வதக்கலாம். அப்படியே வாசனை வீடு மொத்தம் பறக்குங்க, கும்முன்னு இருக்கும் ரசம். இது வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே நமக்கு வதக்கும் போதே வீட்டில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க, ஓ இஞ்சி நெல்லிக்காய் ரசம் செய்யறாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அப்படியே மனம் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்கின அப்புறம் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் ரசத்துக்கு ரெண்டு நெல்லிக்காய் அளவு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மூணு நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது எதுக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக, அதாவது புளிப்பு பத்தலை அப்படின்னா இதில் புளி கரைசல் நம்ம ஊற்ற போகிறதில்ல. இந்த நெல்லிக்காயோட புளிப்பு மட்டும்தான் சேரும். இதில் நல்ல அயன் கண்டென்ட் இருக்கிறதால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. புளியை விட நம்ம நெல்லிக்காய் ரசம் நெல்லிக்காய் போடும்போது நல்லா சுவையும் கொடுக்கும். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இப்போ ஒரு லிட்டர் தண்ணி இதில் விடலாம். இவ்வளோ ரசம் செலவாகுமா அப்படின்னு யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா செலவாகும். ஏன் அப்படின்னா இதை வந்து சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதை விட குடிக்கும்போது இன்னும் சூப்பரா இருக்கும். இப்போ ரச ரசத்துக்கு வந்து அனல் ஃபுல்லா போட்டிருக்கேன். நம்ம உப்பு சேர்த்துடலாம் இதுல. இப்போ இதுல வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். இப்போ கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுல வந்து இன்னொரு விஷயமும் நம்ம சேர்க்க போறோம். நிறைய இஞ்சி போட்டிருக்கிறதால இது வந்து ரொம்ப காரல் எடுத்து தொண்டை புண்ணாகாம இருக்கிறதுக்கோசம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இது போடும்போது தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். கண்டிப்பா வெல்லம் போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெல்லம் போடும்போது தான் நமக்கு உடம்புல இன்னும் நல்ல ஒரு இதா இருக்கும், நல்லா உடம்புக்கு எடுத்து கொடுக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. இப்போ இது கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம இந்த அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காய் மிச்சமாச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் யோசனை பண்ணுவீங்க. இதை வந்து நம்ம தயிர் பச்சடியா இதோட வந்து தேங்காய் பச்சை மிளகாய் வச்சு அரைச்சி உப்பு போட்டு நம்ம தயிர் கெட்டி தயிர்ல மிக்ஸ் பண்ணி தயிர் சாதமா அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அதை வந்து நம்ம தோசை இட்லிக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இந்த நெல்லிக்காய் மிச்சம் இருந்தது அப்படின்னா இதோட கொத்தவரங்காய் இருந்தா கொத்தவரங்காய் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கொத்த கொத்தவரங்காய் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை கொத்தவரங்காய் ஒரு நெல்லிக்காய், ஒரு அஞ்சு கொத்தவரங்காய், கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், அதோட புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை எது இருக்கோ அது ஒண்ணு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு மிக்சியில ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி நல்லா ரன் பண்ணி அடிச்சுட்டு அப்படியே குடிச்சாலும் குடிக்கலாம், வடிகட்டி வேணாலும் குடிக்கலாம். இப்படி நாங்கள் நீங்கள் சாப்பிடும்போது நிறைய இம்யூனிட்டி பவரும் சேரும், அதே அயன் கண்டென்ட்டாகவும் இருக்கும். இந்த கொத்தவரங்காய் வந்து உடம்புகளில் இருக்கிற நரம்புகள்ல இருக்கிற கொழுப்பு சக்திகளை நீக்கும். அதே போல் அந்த நரம்புகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் மட்டும் எப்பவுமே டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. சும்மா சாப்பிடுங்க, மோர்ல அடிச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. அந்த நெல்லிக்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் வேஸ்ட் பண்ணாம நம்ம ஏதாவது செஞ்சிடணும்.
இப்போ ரசம் கொதிக்கட்டும். இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரசத்துல வந்து அந்த நம்ம நெல்லிக்காய் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது துகள் துகளா தெரியும். அந்த அந்த துகளெல்லாம் உள்ள போயிடணும், கொதிச்சு உள்ள போயிடணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம கொதிக்க விடணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சு ஒரு நிமிஷம் ஆறுச்சு அப்படிங்கிறதால உப்பு வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருக்கும். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு, புளிப்பு, அந்த காரம், நிதானமான காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. அதே போல் நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. இந்த வந்து அந்த இஞ்சி வந்து ஒரு லேசான கசப்பு தன்மை இருக்கும். அதுக்கு தான் நாம நல்லா வதக்கணுங்கிறது. அந்த லேசாக கசப்பு தன்மை வரும் உங்களுக்கு எப்படி ஆனாலும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் ரெண்டு வேலைகளை செய்யணும். இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இது பாருங்க, அந்த மேலே வந்து துகள் துகளாக இருந்த நெல்லிக்காய் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. இப்போ இதுல வறுத்த எள்ளு ஒரு ஸ்பூன். இது எதுக்கு போடணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நான் வந்து எங்க வீட்டு பெரியவங்களை கேட்கல, நானா நினைச்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த எள்ளு போடும்போதெல்லாம் இப்ப நம்ம வீட் நம்ம கிட்ட யாராவது இந்த கொஸ்டினை பண்ணா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சேன் நானு. ஆனா இது வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த எள்ளுல வந்து ஒரு அதாவது டேஸ்ட் எப்படி அப்படின்னா, நாங்க தெலுங்குல வந்து கம்மத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது அந்த காரத்தை அடிக்கிறதுக்கு இது ஒரு சின்ன விஷயம். இந்த எள்ளு வந்து நம்ம அதாவது சிலருக்கு வந்து இஞ்சி சேராம அலர்ஜி கூட ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த எள்ளு வந்து இதம் கொடுக்கும். அந்த இதமான அந்த டூ ருசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கோசம் இது போடுறது. அதுக்கோசம் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு இஞ்சி வந்து அது வரும் இது வரும்னு நினைக்காதீங்க. இஞ்சி இல்லாத எந்த சமையலுமே இல்லை. இஞ்சி போடும்போது அதுக்கு தனி ஒரு சுவை அதிகமாகும். இப்போ இதுக்கு கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயம் சேர்க்க போறேங்க. பாருங்க, இது முருங்கை இலை. இந்த முருங்கை இலை போடும்போது இந்த ரசத்துக்கு இன்னும் எவ்வளவு ஒரு ஸ்பெஷல் சேரும்னு பாருங்க. இதை வந்து அதிகம் கொதிக்க விடக்கூடாது. அதிகம் கொதிக்க விடாம அப்படியே நம்ம போட்டுடலாம். இந்த முருங்கை இலை போட்டே ஆகணும்னு இல்லை, இருந்தா போட்டுக்கலாம். இருந்தா போடும்போது அது வந்து அயன் இன்னும் ஜாஸ்தி ஆகும் நமக்கு. ஒரே நாள்ல இவ்வளவு அயன் சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு தரம் தான் இந்த ரசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு பாருங்க, ரசம் எவ்வளவு பாக்குறதுக்கு பிளசண்டா அப்படியே எம்மியா டெம்டிங்கா இருக்கு இல்லைங்களா? உடனே நம்ம சாப்பிடணும்னு தோணும். நான் வீடியோ முடிச்சுட்டு முதல்ல சாப்பிட்றேன். நீங்களும் வரீங்களா? சாப்பிடலாமா? சுட சுட இந்த சீசனுக்கு அருமையான ரசங்க. உங்களுக்கு வீட்டுல சளி, ஜுரம், ஜலதோஷம், இருமல் அது மாதிரி இருக்கிறதெல்லாம் இதுல பறந்து போயிடும். கண்டிப்பா செய்யுங்க. இந்த நெல்லிக்காய் மட்டும் நீங்க ரெகுலரா செய்யறீங்க, இந்த ரசம் செய்யறீங்க அப்படின்னா ரன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. This is from Sujatha Manoharan. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அந்த கமெண்ட்டை கொஞ்சம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். Thank you.